திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதியின் மகத்துவம் தெரியுமா? சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று முருக பக்தர்கள் சொல்வார்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தனித்துவமும் மகிமையும் வாய்ந்தது. முருகப்பெருமானுக்கு 12 கைகள் உள்ளன. அதே போல பன்னீர் மரத்தின் இலையில் 12 நரம்புகள் உள்ளன. பன்னீர் இலை என்பது மருவி பன்னீர் இலை என அழைக்கப்படுகிறது. பன்னீர் இலை பார்க்க முருகனின் வேல் போலவே இருக்கும். பன்னீர் இலைக்கு வேத மந்திர சக்தி உள்ளது. 350 வருடங்களுக்கு முன்னர் திருச்செந்தூர் மேல கோபுரத்தை திருவாடுதுறை ஆதீனம் நிர்மாணித்தார். பொருள் பற்றாக்குறையின் காரணமாக பணியில் ஈடுபட்டவர்களுக்கு கூலி தர இயலவில்லை. அவர்களுக்கு இலை விபூதியை கூலியாக கொடுத்தார். கோயிலை தாண்டி வெளியே சென்று அதை பிரித்து பார்க்கும்படி கூறினார். அப்படி திறந்து பார்க்கும் போது தங்களின் வேலைக்குரிய கூலி இருந்தது. அந்த விபூதியை பூசினால் களைப்பு நீங்குவதோடு கை கால் வலி வலிப்பு நீங்கும். அது மட்டுமல்லாமல் பூதம் பிசாசு தீவினைகள் நீங்கும். இதை போல பல சிறப்புகளை உள்ளடக்கியதாக பன்னீர் இலை விபூதிக்குள்ளது. புராணங்களில் வரக்கூடிய விசுவாமித்திர மகரிஷி இங்கு வந்து தரிசித்ததாகவும் அவர் இங்கு வழங்கப்பட்ட இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி தரித்துக் கொண்டார். அதனால் அவருக்கு ஏற்பட்டிருந்த குன்ம நோய் நீங்கியது என்கிறது புராணம். ஆதிசங்கர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தில் உள்ள ஒரு ஸ்லோகத்தில் வேதங்களே பன்னீர் இலைகள் என்பது ஐதீகம்.